ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் வந்து உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து தோசை. அதாவது வந்து நான் பழைய சாதத்தில் வந்து தோசை தயாரிக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் பழைய சாதம் ஒரு கப் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கப்பால் தான் நாங்கள் வந்து மற்ற சாமானோட அளவுகளையும் எடுக்கணும். இப்போ வந்து நான் இந்த சாதத்தை ஒரு கப் எடுத்து இதில் போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி வந்து ரவ்வமா, இந்த ரவ்வமா வந்து நீங்கள் வறுத்தமாகவும் எடுக்கலாம், பச்சைமாகவும் எடுக்கலாம். நான் வந்து பச்சைமாக எடுத்துக்கிறேன். ரவ்வமா ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதே போல் வந்து நல்லா புளிச்ச தயிராக வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கிறேன். எந்த கப்பால் சாதம் எடுத்தீங்களோ அதே கப்பால் வந்து அரை கப் தயிர் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நாங்கள் மூடி கொண்டு போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். தயிரில் உள்ள தண்ணி தன்மையில் ரவை வந்து ஊறி வரட்டும். 3 நிமிஷம் போல் மூடி ஊற வச்சுருந்தேன். ரவையில் வந்து நல்லா பூ போல் வந்துருக்கு. ரவை தண்ணி தன்மை ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்வோம். நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்றுக்கு போடாமல் ரெண்டுக்கு போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் தண்ணி விடாத அரைக்க போகிறோம். அதனுடைய ரெண்டு பங்காக அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். நல்லா தோசை ஊற்றுறதுக்கு சரியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ இதை வந்து நாங்கள் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்வோம். மாற்றிட்டு மீதி உள்ள மாயம் வந்து அரைச்சி எடுத்துக்கொள்வோம். மீதி உள்ள மாயம் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு கோப்பையில் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து எல்லா தோசை மாயம் வந்து நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் போல் இதை ஊற வச்சுக்கொள்வோம். இந்த தோசை வந்து நீங்கள் உளுந்து தோசை மாதிரி சம்பலோட, சட்னியோட, சாம்பாரோட உங்களுக்கு விரும்பினதோட நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ நாங்கள் 15 நிமிஷம் மூடி வச்சு தோசையை சுட்டு எடுத்துக்கொள்வோம். 15 நிமிஷமாக இருக்குது. தோசை வந்து புளிச்சு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி தோசையை சுட்டு எடுத்துக்கொள்வோம். தோசையை சுடுறதுக்கு வந்து நாங்கள் தோசைக்கல்லை நல்லா சூடாகி கொள்வோம். தோசைக்கல்லை சூடாகி கொண்டு வர டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு கொட்டன் துணி ஒன்று எடுத்து தோசைக்கல்லுக்கு எண்ணெயை பூசிட்டு வந்து அடுப்பை மீடியத்தில் வச்சு தோசையை வார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள் எப்படி வருது இந்த தோசை, உளுந்து தோசை மாதிரி. உங்களுக்கு ஏற்ற சைஸில் நீங்கள் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த டைமில் வந்து அடுப்பை மீடியத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இல்லாட்டி வந்து அடி கறி வந்துடும் தோசைக்கு. உங்களுக்கு நெய் தேவைன்னு சொன்னால் சாதுவாக நெய் ஊற்றி கொள்ளலாம்.
தோசை எப்படி புளிச்சு நாங்கள் முதல் நாள் கரைச்சி வச்ச தோசை மாதிரி வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க தோசை வந்து ரெடியாகி வந்திருக்கு. இது பாருங்க, திருப்பும் போது நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்து பாருங்க பொன்னிறத்துக்கு வந்து இந்த தோசை ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி வந்து நாங்கள் மீதி உள்ள மாவுலையும் தோசையை சுட்டு எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கும் இந்த தோசை ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இதே மாதிரி இன்னும் பல நல்ல ரெசிபிகளோட உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.